பெருமைகள் ஒரு நாளும் வேண்டாமே. வீணான புகழ்ச்சிகள் எனக்கிங்கு வேண்டாமே. பதவியின் பெருமை.
Hi friends, welcome to Sudha's Life. ரொம்ப நாள் கழிச்சு நான் வீடியோ போடுறேன். ரொம்ப இந்த கிறிஸ்மஸ்னால கொஞ்சம் பிஸியாக இருந்துச்சு. சரி, இன்னைக்கு வந்து வீட்டுக்கு வந்து நம்ம கெஸ்ட் எல்லாரும் வந்திருக்காங்க, அக்காங்களாம். சரி, மீன் வாங்கலான்னு காசிமேடுக்கு வந்தோம். நாங்கள் காலையில் வந்து ஆறரை மணிக்கு வந்திருக்கோம். மீன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் தான். நாங்கள் இப்போ தான் உள்ளே வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு என்னென்ன மீன் என்ன இருக்குதான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ அது?
ஆயிரத்தி ஐநூறுவாம்மா.
இது
நாலு பீஸுக்கு இதெல்லாம்.
எங்க இன்னைக்கு சுனாமி நாளாம்.
நூறு
அம்மா சோப்பு ஒரு இரநூறுவாய்க்கு வாங்கிக்கோமா. அம்மா
ரெண்டு கூறு வாங்கினா கரெக்டாக இருக்கும் வீட்டு துணுக்குத்துக்கு.
பார்த்து சொல்லி கொடுங்க.
ஒரே வேலை தான். நான் கூட எல்லாம் எடுத்து வைக்கல, கையில தான் இருக்கு. ஏறா அப்படியே தான் பைப்பு
நூறு ரூபாமா கூறு.
கடல் தானே இது?
கடல் இறா தான்.
கடையில் தான். எவ்வளோ கூறு? நூறுரூவா.
ரெண்டு கூறு நூற்றம்பது ரூபா போட்டு கொடுங்க.
இல்லைம்மா, இறம் வராம மீன் இருந்தால் போகலாம், மீன் இருந்தால் போகலாம்.
மீன் இல்லாதனால
வாங்கிக்கலாம், போடுங்க.
எனக்கு எனக்கு ரெண்டு போடுங்க.
ரெண்டு கூறு போடுங்க. புரியுது? ஆ அண்ணா, இது இது ரெண்டு போடணா.
நூறுரூவா நூறுரூவாப்பா, நூறுரூவா
இதை போட்டு தலைவர யாரா?
போதும்மா. ஏம்மா மூணு நூற்றி ஐம்பது ரூபா போடணும். நீங்கள் வெள்ளிக்கிழமை தான் அள்ளி போடுறோம் நாங்கள்.
ஆ கொஞ்சம் போடு.
போதும் போதும்.
போடுங்க.
எங்க எது போட பிடிங்க. பாருங்கம்மா, பாரு பாரு, நிறைய இருக்குது, அரை கூட இருக்கும். அதுதான் இருக்கு, அதுதான் இருக்கு.
ஆ எனக்கு எடுத்துட்டா சில்லறை எனக்கு கொடுங்க. அவங்க கொடுப்பாங்க. சில்லறை வேணும்,
என்கிட்ட வேணும்ல சில்லறை பாருங்க.
கொடுங்க கொடுங்க. அப்போ அப்போ அவ்வளோதான். எனக்கு இரநூறுவா.
மீன் டைட்டா வரும்போது அப்ப அதுல இருந்து மீன் எடுத்து போட்டணும். மீன் டைட்டா இருக்குன்னு ஓ இல்லைன்னு சொல்லும் போது இருக்குன்னும் போது.
என்ன இது ஊர் ஊர்பட்ட ரேட்டு இந்த வவ்வால்.
பவால் மூணாயிரத்தி எட்நூறுவாமா.
மஞ்சள்
அவரை இருக்கு, சங்கராயெல்லாம் இருக்கு, வேற
எறா எவ்வளோ இது?
இருக்கு மொத்தமா அப்படியே லிஸ்ட் அப்படியே ஐநூறுரூவா கொடுத்தா கொடுப்போம்.
எவ்வளோ இது? ஐயோ, ஆ உயிரோட உயிரோடலாம் இல்லை, ஃப்ரீசரில் தான் இருக்கு.
ரிசர்வ்ல இருக்கா?
இல்லை இல்லை, இங்கே சொல்லின்னு இருக்கிறேன்.
ரெண்டு ரெண்டு அஞ்சு இது ஆயிரம் ரூபா. சங்கரா நானூறுரூவா. ரெண்டே குர்த்தா இருக்கு சங்கரா.
அந்த நாக்கு அது அது மூணு.
ஆயிரம் ரூபாம்மா. இதில் அஞ்சு இருக்கு, இதில் அஞ்சு இருக்கு.
ஓ அஞ்சு இருக்காது.
ஏழாச்சு ஒன்றா கூட நம்ம
ஹலோ ஹலோ, நல்ல மீன்.
ஆயிரத்தி ஐநூறுரூபாவா?
அம்மா சைஸை பார்த்தே இல்லை, இங்கே பார்க்குறேன் இல்லடா.
பார்த்து சொல்லி கொடுங்க.
சரி கேளுமா, மனசாட்சியோட கேட்டா நானும் ஏன்
என்ன ரெண்டு மீன் ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறோம். ஒரு இது எட்நூறுவா, அது ஏழ்நூறுவா.
எதுக்கு நீங்க ரெண்டு குடுத்தீங்கன்னா நான் நான் ஒண்ணு வாங்கிக்கிறேன், இவங்க ஒண்ணு வாங்கிட்டோம்.
ஆ நான் ஆள் ஆ நான் ஒன்று ரெண்டு மீன் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
அப்படியே கேட்டா ரெண்டு மீன் போய் ஒரு மீன் ஆயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றேன். ரெண்டு மீன் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கேட்டா நான் என்ன பண்ண முடியுடா தங்கம்?
நாக்கு அது வறுத்து விட்டுடலாம் இல்லம்மா?
மீன் அம்மா சூப்பரா இருக்குமா? மீனை தூக்கி தானே பார்த்தா அக்கா கிட்ட.
சொல்லி கொடுங்க.
சொல்லி கொடுங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்போம்.
ஆ புரியல.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கூட அம்மா.
அடடா கத்தரே அவரு.
ஏமா
அப்ப அந்த மீனை நாங்க சின்ன மீனை ஆயிரத்தி அறுநூறுபா ரெண்டு மீன். ஆறுநூறு வாங்கிக்கலாம். அவ்வளோதான், என்ன பண்றது?
நாக்கு எடுத்துட்டு போறீங்களா? கூரை ஐநூறு ரூபா அஞ்சு ரூபா மாமா.
நான் ரெண்டு மீன் நான் எடுத்துக்கிறேன்.
ரெண்டு கூரை புதுசா இருக்குமா?
அங்க ஃப்ரெஷ்ஷாகுது
ரெண்டு கூரை எடுத்தா எட்நூறு ரூபா கூட போங்கம்மா.
நாக்கு பாரு. வேற சீலா இருக்கா?
இல்லம்மா,
நான் வேற இடத்துல பாத்துக்கிறேன்.
போலாம் போலாம். என்ன
விலையே கிடையாதும்மா. வாங்கின விலை கூட கிடையாது ரத்தா. சரி வச்சுட்டு உட்காந்து ஐஸ் போடக்கூடாதுன்னு அள்ளி போட்டு போறேன். தூக்கி பாரு சீலாவே.
வாங்கலாமா? நான் தான் தூங்கு.
ஒரு சீலா நானூறு
அதுக்குள்ள கவர்ல போடுறாங்க, நம்மளுக்கு போடல. அவர் அவருக்கு அவருக்கு அதான் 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 வெள்ளையா இருக்கு, வேண்டாம்.
ஆயிரம் ரூபாயப்பா. எட்நூறுவா தரமா பெருசுக்கு எட்நூறுரூவா.
ஆறுநூறுவா கொடுங்க.
தரலாம், கொடுங்க
நான் எங்கடா ஐம்பது ரூபா நானே
கூடாமா?
கொடுங்க,
ஐம்பது ரூபா நானே எடுத்துட்டு போமான்னு சொல்றேன்.
கொடுங்க.
சரி எழுநூத்தி ஐம்பது ரூபா தரங்க. அதுக்கு மேல வராதுமா, வராதுமா.
அறுநூத்தி ஐம்பது ரூபா கொடுங்க, தாராளமா கொடுக்கலாம், கொடுங்க.
அம்மா வரல
வாங்கிட்டு தானே வரோம். இவ்வளவு பெரிய மீனுக்கு இவ்வளவு பெரிய மீனுக்கு வித்தியாசம் பாருங்க நீங்க.
வாங்குறங்க. ஆஹ் அம்மா அது என்ன வரும்னு எங்களுக்கு தெரியும்.
அப்ப அவங்க குடு குடுக்குறாங்க.
அது என்ன வரும்னு எங்களுக்கு தெரியும்மா.
கொடுங்க கொடுங்க.
இது என்ன வேலை நான் போறேன்னு எனக்கு தெரியும். சரி, எழுநூத்தி ஐம்பது ரூபா தெரியும், உங்களுக்காக தந்துடுறேன். அடுத்தால போட மாட்டேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. அறுநூத்தம்பது ரூபா கொடுத்துருங்க.
வராதுமா, வராதாங்க, வர்றாதான் போட்டுட்டு வந்தாங்க.
எழுநூறுவா கொடுத்துருங்க.
ஆ, அவ்வளோதான் டீல். உங்களுக்கும் வேணாம்.
ரூபாய் விட்டுட்டாங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான், அது கொடுங்க. இல்லை போடுங்க.
அதுலயும் ஐம்பது ரூபா ஏறா
யாரா எவ்வளோ டைகரு?
அப்படியே எட்நூறுவா தான் இருக்கிறது. நானூறுவா நானூறுவா எட்நூறுவா.
நண்டை பார்த்தா
நண்டு எவ்வளோம்மா?
நான் நண்டு இரநூத்தி ஐம்பது ரூபா போடுறேம்மா.
எது ஒரு கூரா?
அஞ்சு ரெண்டு
சோத்தனம்.
நண்டு
எங்க எறா எவ்வளோம்மா?
ஆயிரத்தி இரநூறுவாடாம்மா.
எல்லாம் ஆயிரம் ரூபாய் கம்மியா பொருளே இருக்காது போல. ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், மூணாயிரம்
ரெண்டு பேரும் கேக்குறாங்க, மூணு பேர்.
வா கொடுவா. இந்த இந்த கொடை எவ்வளோ? இது எவ்வளோ? சுறா மீன், கடல் விரால். தலை வாங்கி குழம்பு வச்சா வேற லெவல்ல இருக்கும்ல. அண்ணா அண்ணா எடை போட்டு தருவாங்களா? அதெல்லாம் இல்லையா இன்னைக்கு? இங்க எல்லாம் இங்க தானே விற்பாங்க. ஆ இதுவா? இன்னும் விலையா சொல்றீங்க, பார்த்து சொல்லுங்க. ஃபைனலா இதான் அக்கா தான் வாங்குறா. ஆ ரெண்டு கூரை.
கொடுங்க, ஐநூறுரூவா கொடுங்க.
ஆஹா, முந்நூறுவா போட்டு தாங்க. ஒரு கூறு முந்நூறுபா வாங்க. வெட்டுங்க வெட்டுங்க, நம்ம ஆள் தான். இது தனியா வச்சிருங்க அண்ணா, இது தனியா வச்சிருங்க. இந்த மீன்
இது தனியா, இது தனியா வச்சிருக்க.
மீன் ஃப்ரெஷ்ஷா இருக்காண்ணா? ஹாய், காசிமேடுக்கு வந்து மீன் வாங்க வந்தோம். மீன் பார்த்தோன்னா இன்னைக்கு வந்து டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து சுனாமி நாளாம். எங்களுக்கு அது நாங்கள் தெரியாம வந்துட்டோம். ஆனால் ரொம்ப மீன் இல்லை, ஓரளவுக்கு இருந்துச்சு. சீலா அந்த பெரிய பெரிய மீனுங்களாம் நல்லா இருந்தது. வந்தோம். ஆனால் வந்து கடைங்க வந்து நம்ம எப்பயுமே வந்தோம்னா நிறைய கடைங்க இருக்கும். இந்த வாட்டி வந்து கால்வாசி தான் இருந்தது. ஒன்பது மணிக்குள்ளே அந்த கடையெல்லாம் எடுத்துடணுமா, வாங்கிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.